இல்லை, இது அவர் எங்களை அழைக்கலை. நாங்கள் முதல்ல போயிட்டு அவரை நேரில் சந்தித்து எங்களுக்கு இந்த மாதிரி கொடுமை இதுவெல்லாம் நடக்குதுன்ட்டு எல்லா கட்சி தலைவர்களையும் போய் பார்த்தோம் நாங்கள். அதில் நான் ஒரு ஆள், நான் தான் போயிட்டு எல்லா கட்சி தலைவர்களையும் பார்த்துட்டு எல்லாருக்கும் முறைப்படி கடிதம் கொடுத்துட்டு எங்களுக்காக குரல் கொடுங்க, நாங்கள்லாம் இங்கே வீதியில் இருக்கிறோம்னு சொல்லிட்டு கடிதம் கொடுத்துட்டு வந்திருக்கோம். அந்த கடிதத்தை ஏற்று தான் அவங்க எங்களுக்காக ஒரு போராட்டத்தை அறிவித்து ஆர்ப்பாட்டத்தை அறிவித்து அவங்க நடத்துகிறாங்க. அதுக்கு எங்களுடைய ஆதரவு நிச்சயமாக இருக்கும். நாங்களும் போய் கலந்துப்போம். அதை
எதிர்கட்சிகள்லாம் இதில் அரசியல் செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு மேயர் பிரியா சொல்கிறாங்க.
ஆமாம், அரசியல் தான். நீங்கள் பண்ணீங்கல்ல ஒரு அரசியல், அந்த 8 ஜோன் போகும்போது இந்த ஜோன் போகக்கூடாதுன்ட்டு உங்கள் முதலமைச்சர் ஒரு கடிதம் ஒன்று கொடுத்து ஒரு அரசியல் பண்ணி எங்கள் கிட்டேருந்து ஓட்டு வாங்கினீங்கல்ல, நீங்கள் பண்ணது அரசியல்னா இப்போ பண்ணுறதும் அரசியல் தான். அந்த ரெண்டு அவங்க பண்ண தப்பு, அவங்க தப்பு பண்ணிட்டாங்கன்றதுனால தான் உங்களை உட்கார வச்சோமே. நீங்களும் அதே தப்பு பண்ணீங்கன்னா உங்களை எழுப்பிட்டு வேறு ஆளே நாங்கள் உட்கார வைக்க ரெடியாக தான் இருக்கிறோமே.